பெருசா இல்ல?
இங்க வா செல்லம். மூஞ்சி பாடுறாளுங்க.
ஏய் மரமரா
பொம்பளை கீழே விழுந்துட்டான்னு போய் தூக்கணும் உடனே இறக்க குணம் இருக்குதுடா உனக்கு. அந்த இறக்கணும் குணத்தை பார்த்து அம்மா ராஜாத்தி உனக்கு ஒரு கிஃப்ட் தர போறேன்டா.
உன்ன மாதிரி நானா புறம்போக்கா? நானு நல்லா இறக்க கொண்டு முள்ளுக்குள்ள இருக்குது.
அதான்டா.
இவோ கிஃப்டா கொடுக்க போற எனக்கா?
ஆ
இவன் என்ன கிஃப்ட் கொடுக்குற எனக்கா?
வாயோட வாய
என்ன பண்ண இப்ப நானு?
கண்ணை மட்டும் மூடி.
மூட்டுமா? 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 ஊத்து.
பொம்பளை கீழே விட்டாலும் போய் தூக்குறாராம் அவரை. மூஞ்சி பாறான் அவனுக்கு.
ஆம்பளை வந்து தூக்கிற பண்ண முடியல.
இதுவே ஒரு ஆம்பளை உயிரை தூக்கிருப்பியா?
சத்தியமா தூக்கி இருப்பேன்.
எங்க தூக்குவ? எங்க தூக்குவ?
ஏய் வலிக்குது.
வலிக்குட்டா வாங்கல வலிக்குதா?
ஏய் பாட்டுக்கு உள்ள
ஏய், இங்க வந்தனா தப்பிச்சேன். நான் கீழே இறங்கி வந்தேன்.
அம்மா தாலி அத்துற.
வாடிங்க.
வர முடியாதுடி.
அங்க நான் போய் யாரை வச்சுக்கிட்டு அங்க போய் நின்னுங்கிறா?
அப்படிலாம் சொல்லாதடி பாவி, உன் புத்தி எனக்கு வராதுடி.
நேதுப்பா
நீ தேவதை போறாங்க என்னம்மா?
நானா? வா இங்க வாடா, இங்க வா.
ஏய் தேவதை ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. செல்ல மாட்டேன்.
அது கேமரா எடுக்கிற கூப்பிடுறாரு.
வணக்கண்ணா.
போறாங்க கோயிலுக்கு ஆளுங்க. கம்முனு உட்காரு, லோலாய். ஏய், கம்முனு.
சவுண்டு பாக்குறியாப்பா?
இங்க எந்த மாப்பிளைய வச்சுக்கிட்டு வந்து நின்னுக்கிற நீ?
செப்பல் காட்டும், செப்பல் காட்டும்.
போய் எழுந்து போ. போ மேல படியா.
பாடி மேல போ, மேல ஏதுப்பா மேலனா? சரி, நாட்டு தம்மா சொன்னாங்களே, பா கம்முனு.
என்னடி ஈசல் புத்துல இருந்து அங்க அங்க ஈசல் கிளம்புற மாதிரி கிளம்புறீங்க? ஆயாயா ஆ ஒரு அடி.
என்ன பண்ணுகிற?
நான் ஒண்ணும் பண்ணலமா.
அவளை ஆட்டுறான்னா யார் அடிக்கிறா?
யாராச்சா?
யார் அடிக்க சொன்னா யார் அடிக்கிற?
மூஞ்ச பாரு அப்பா, எவ்வளவு வச்சுக்குது
எங்க
பாரு.
ஐயோ
ஏங்க அவன் அங்க கேட்கறேன்.
உண்மையாலுமே நான் சொல்றேன், கம்முன்னு இருந்துட்டீங்கன்னா நல்லது. என் வாய் கலர் விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க.
சும்மா நீ வாய் வச்சுக்கணும். எவ்வளவு வச்சுக்குதுமா பாருமா, வாய் எவ்வளவு. ஐயோ எப்பா வாயா இது உனக்கு வாய் எவ்வளவு வச்சுக்குது அப்பா. குடுமா குடுமா குடுமா.
என்னடி உனக்கு நான் கேக்குறேன், உனக்கு மருமகளா வாசிச்சா அப்படியே அருளி வந்துட்டு உனக்கு தந்துட்டேன். மேட்சிங் அதெல்லாம் தான் ட்ரெஸ் போட்டு வந்துருக்கீங்களா? ஏம்மா இவரை வச்சிருந்தா இந்த குழந்தை வந்துட்டான். ஏந்திரி பீட.
ஐயா கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
என்ன அது கங்க்ராச்சுலேஷன்?
வாங்கி வந்துச்சுங்க.
போ போ மேல போ. போடி அச்சோடியா போடியா போ மேல போ. ஐயோ வலிக்கட்டுமே என்ன இப்பா? முக்கானா பேருக்கா என் முக்கு மேல ஏற்கனவே தக்காளி நான் தடவை நீ காலேஜில் பார்த்துக்கோ.
ஏவா நான் தடவரவா?
போடா. மூஞ்சி எனக்கு அப்படியே பார்த்தாலே பத்து.
எங்க அண்ணன் கிளம்பிட்டார் ஓடியா.
நாட்டாமக்காரியா இருப்பா? அது அடி கூத்த சொல்ல பொம்பளைங்களை குண்டு அடி சாவடிச்சுருவோம்.
யாரு சாவுதா?
பாவம் ஆம்பளைங்க சாவர கொஞ்சம் அமைதியா உட்காந்து கூத்து பார்த்துருக்குறாங்க. ஒருத்தி வாயினா ஒரு சும்மாக்குதா பாரு. டட்டு விட்டுடா டட்டு விட்டுடான்னு.
வாங்கினாங்களா போதும்.
நான் இப்ப என்ன பாரு,
சரி வா, நான் படிக்கட்டு ஏறி வா.
கீ இப்படி வந்து இந்த கீ உயிர் நீ எதை சொல்றியோ அதான் செய்வேன்.
படிக்கட்டு ஏறி வா. வாடா மாய்க்கே உயிர படிக்கட்டு ஏறி வாமா.
டேய் நீ எதை சொல்றியோ அதான் செய்வேன்.
ஏமா தண்ணி.
என்ன
நீ கையெல்லாம் பிடிக்காத, ரெண்டு புடிச்சு.
என்ன இருக்குது அங்க? நான் குச்சிங்க யாரு
இல்லம்மா, மேடை ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது. ரெண்டு புடிச்சுன்னு ஏறு.
இவர் குச்சிங்க யாருறாங்களா?
ஏமா சொன்னா கேளுமா, படிக்கட்டு ஏறிவாமா.
டேய் நீ எதை சொல்றியோ அதான்டா செய்வேன் நான்.
வாடாண்டியா
ஏமா தூத்து கதறி போச்சா?
வர இரு. அப்படியே சொன்ன படிக்கட்டு ஏறி வாடின்னு.
தண்ணி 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 தண்ணி.
ஐயா ஏம்மா என்னது இது? ஏம்மா நாய் பீ மறிக்குது ஏம்மா அது. ஐயா ஒரே நாத்து அடிக்கும் போது உள்ள.
ஐயோ அது பாருங்க.
ஏம்மா கரியா இருக்குது ஏம்மா.
என் ஜன்மாத்தி மக்கள் நாய் குடுவாடி இங்க வந்து பேரணும். ஐயோ
ஏமா ஏமா
இரு, டேய் இருடா. அண்ணா, நீ உன் பங்குக்கு என்ன டேமேஜ் பண்ணா தானே?
ஏமா ஏமா,
உனக்கெல்லாம் போய் முட்டி போற தாக்குது பாரு.
யார் யாருக்கா முட்டி போடுற? ஹைட்டுக்கு பொழுது எங்கன்னா எங்க அக்கா அப்படி இருக்க சொல்லுமா?
சொல்லு. இவங்க வீட்லையா?
ஆமா, மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது.
அதுக்கே நான் என்னடா பண்றது பாட்டி?
நீ சொரணி குத்தா போதும்.
என்னத்த
ஆ என்ன ஒரு கரமாந்திர காட்சி அது.
அவங்க என்ன பெல்லின்றதுக்கா?
அடி தேங்காய் பெல்லி. ஏமா உன் வாயில தேங்காய் வச்சாங்களோ இல்லையோ, வயிறு வலிக்குதா? சிரிச்சு சிரிச்சு.
ஏய் சார் எடுத்து போடு போடு, வேகமா பட்டு போடுறா போடுறான்.
வந்தா சேர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான்.
டேய் உண்மையாலுமே கல்லனை நம்பலாலும் நம்பலாம், கொள்ளனை நம்ப கூடாதுன்னு பெரியவங்க எதுக்கு சொல்லிக்கிறாங்க? கரெக்டா இருக்குது பாரு. போடுங்க. இதா இங்க நான் போய் நின்னுங்கிறா. இங்க யார் இவரை வச்சுட்டு வந்து நின்னுங்கிறியா? இங்க புரியடா. யாரு அவரை வச்சு போய் நின்னுங்கிற? எழுதுறே பட்டுன்னு எழுதுங்கண்ணா. இந்த வேலையா இருக்க கூடாது என்கிட்ட. எனக்கு அப்படியே வணக்காதியார. சரி எனக்கு போட சொன்னேன், உனக்கு போட்டணும். போட்டு யாரு போட்டு உக்காந்துக்கிறான்? எல்லக்கல் மேல நாய் உக்காந்துறான். மூஞ்ச பாரு. இதுல வேற இப்படி போடுறான். போடு. ஏற்கனவே ஊஞ்சது போதாத கை உடச்சிங்களா?
ஏமா உக்காரு இப்போ.
ஏன்னா நீ சொன்ன நான் உட்காரணுமாண்ணா?
எப்படியா உக்காந்தா நின்றி? ஏமா நீ நின்னடி.
நீ சொல்லி நான் உட்காரணுமாண்ணா?
செத்த அடி செடியா அடிமா.
ஏய் சொல்ல.
என்னம்மா சொல்லணும்?
ஆ இன்னொரு வாட்டி சோறு போடுங்கன்னு சொல்லு.
என்னம்மா சொல்லணும்? இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா. நீ தானம்மா சொல்ல சொன்ன.
நான் சொல்ல சொன்னா சரி கரண்ட்ல கை வச்சு செத்து போ போ.
எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா.
ம் ம்
நான் முன்ன பின்ன செத்ததில்லை. எனக்கு பதிலா நீ போய் ஒரே ஒரு தடவை செத்து காமிமா. உன்னை பார்த்து நான் செத்துட்டேன்.
ஏமா பிளீஸ்மா.
எனக்காக ஒரே ஒரு தடவை நீங்க செஞ்சு காமிங்கம்மா. உன்னை பார்த்து நான் செத்துறேம்மா.
ஏமா நீ கை வை, வண்டி ரெடி ஆக்குறாங்க.
நான்
எனக்கு முன்ன பின்ன செத்து பழக்கம் இல்லம்மா.
நாங்களாம் மாசம் மாசம் செத்து செத்து உயிரோட வரோம். தெரியாதா உனக்கு?
எனக்கு தெரியாதும்மா.
ஏ தேவையா அக்கா தங்கச்சிங்க இன்னைக்கு அடிச்சு போன நாளைக்கு ஒண்ணு சேர்ந்து போய் யாருமே குறு குறுக்கு பேசக்கூடாது, don't cross ஸ்பீக்கிங்னு சொல்லாங்க.
அப்படியே சொல்லிடுறேம்மா.
சொல்லு
அக்கா தங்கச்சி இன்னைக்கு அடிச்சு போ.
சொல்லலாம் சொல்ல நான் வயிறுண்ணா நல்லா தானே சொன்னாங்க.
அம்மா, அக்கா தங்கச்சி இன்னைக்கு அடிச்சு போ, நாளைக்கு கூடிப்போ. யாரும் குறுக்க வராதீங்கம்மா.
அங்க நல்லா தாண்டி அந்த மண்டபத்தில் போட்டாங்களா சோறு, நல்லா கறி சோறு அதான் வச்சு சொன்னேன். நல்லா சத்தமா தான் சொன்னா உன் தாலியா இருக்கா?
பாவி, நீ மட்டும் இலைய மூடி வச்சுட்டு வந்த. 4 மணிக்கெல்லாம் பசி எடுத்துக்கணும். பேக்கில் டிஃபன் பாக்ஸ்ல வாங்கி வச்சிருக்கிறேம்மா.
நீ யாருன்னா கேட்டாங்களா? அத அவளுக்கு எல்லாரும் சிரிக்கிறாளுங்க பாரியா.
உண்மைதானம்மா.
பசி எடுக்குதுன்னு கொஞ்சம் வாங்கி வச்சு என்ன தப்பு?
ஏமா ஊசி போட வர உண்டா?
எத்தனை தாட்டி வாங்கி சாப்பிட்டாலும் ஒன்றும் ஊத போகிறதில்ல.
ஆள் இதுவே
தட்டுவா நல்லா தட்டு தட்டு. ஆனியா? சரி சரி, வந்து போய் பெரிய ஆனியா
சூத்தியே காணும்பா அவளுக்கு.
அச்சுனா உன நேரம்.
ஏமா யாரோ உன் சூத்துக்கு சூனி வச்சுக்கிறாங்க. அடிக்கடிக்கு ஸ்லிப் ஆகுது.
உண்மையாலுமே எந்த ஊர் பொம்பளைங்க வாயில வேணாலும் நிக்கலாம், ஆனா எந்த ஊர் பொம்பளைங்க வாயில நிற்கக்கூடாது. ஒன்னைக்கு ஒன்னே காமிக்குது போய் நிக்க மாட்டேன். ராஜாங்களே, எப்பா எப்படி அப்பா வச்சுன்னு குத்த மாத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோயிலை கட்டலாம். எப்பா நான் வந்தவனே தப்பா நினைச்சிட்டேன். உங்களுக்கெல்லாம் ஒரு குவார்டர் பத்தாது, சான்ஸே கிடையாது. நீங்க 4 குவார்டர் குடிச்சிட்டு நாய் முடிஞ்ச நான் கத்து தான் நல்லது. என்னடா பண்ற நீ?
ஏம்மா நீ உக்காரலன்னு உக்காந்துல ஒரு வேளை நீ உக்காரும் போது ஆடி நீ பிடிக்கும் போது எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
ஆ பிளாஸ்டிக் சேர்ல எங்கிருந்து ஆணி வரும்?
அம்மா
பிளாஸ்டிக் சேர்ல எங்கிருந்து ஆணி வரும்? அது
ஏம்மா இப்போ உக்காரு, ஏறி அதில் உக்காரு.
என்னடா இது பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது இதுலயே.
அம்மா உக்காரு.
போடுறா தூக்குடா அம்மாவே.
டேய் பொம்பளை காலை பிடிச்சா தூக்குவாங்க.
ஏமா ஏமா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன ஆ அங்க என்ன ஆகுது நான் புடிக்கிறேன். டேய் பொட்டை, டேய் மஞ்சா பொட்டை, கீக்கிரி பொட்டை, போர்க்கா பொட்டை, ஆம்பளை பொட்டை, டேய் பொட்டை, நான் பொட்டை, டேய் பொட்டை.
ஏமா யார போட்டுன்ற உள்ள கை வச்சு வா.
என்ன உன்னத்தான்
எங்க போச்சு? ஆமா போச்சு. நல்லா தாங்கியா?
ஏம்மா இடம் எப்படி இருக்குது இப்ப?
ஆ
இடம் எப்படி இருக்குதுன்னு கேட்டேன்.
கவர்மெண்ட்டுக்கு டெண்டரா விட்டு வச்சுக்கிறான்.
இல்லம்மா, ஏம்மா நேரம் எட்டாத்து கச்சிருந்தேன், எட்டாத்து கச்சி முறை அப்படியே.
உன்னா கூட போய் கூத்த ஆரம்பிச்சேன் நானு. யாருன்னா கத்தி இருந்தா கொடுங்க, நான் குத்தி செத்து போறேன் நான்.
ஏம்மா நோ நோ நோ, நீலாம் குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஏன் ஆ என்னது?
ஏம்மா நீ குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஆ நீ ஆடுற இல்லையோ உன் முக்கா கிலோ சூத்து ஆடுதுடா. மூஞ்சி பாரு அவதாரம்.
ஏம்மா என் தாத்தா பேசுங்கிறாரு, நான் நின்று கேட்டுக்கிறேம்மா.
என்ன என்னன்னு என்னன்னு பேசுறாங்க?
அவங்க பேசுறாங்க, இவ ஜாக்கிட்டே அப்படி போட்டுக்கிறாள், பாடி எங்க போட்டுக்கிறது ரெண்டு பேரும் பேசுறாங்க.
என்னவா?
அப்படியா?
எப்பா பாடி இல்ல பாக்கல. பாடி இல்ல.
இப்போ அவர் கேட்டாரு, நீ அது சொல்ற
ஏம்மா அவங்க ரெண்டு பேரும்
சொல்ற
ஆசைப்பட்டு கேட்டுக்கிறாரு பாவம் பாடிக்குது.
ரொம்ப அவசியம். இப்போ
எப்பா அம்மா பாடி கேட்ட இல்ல டெட் பாடி கேட்ட?
தனினே இங்கனா போய் உக்காந்துங்கிறா, இங்க நாடி உக்காந்துங்கிறா, ஏய் இங்கனா உக்காந்துங்கிறா, இங்கனா வந்து உக்காந்துங்கிறா. என் மவனை இந்த ஊர்ல என்னால தான் உனக்கு சாவு. ஆ
உனக்கு தான் அடிக்க தெரியல, ஏன்னா கம்னாடி டேய்.
அட தேவடா, எப்படி தான் அடிக்கிற தெரியலப்பா. ஒரு அடி அடிச்ச கை மேல அடிச்சுக்கின்னு ஏம்மா ரத்தம் வருது ஏம்மா.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற?
சப்புமா
உன் விரல்ல ரத்தம் ஓய்வுதுன்னா நீ சாப்பினா நான் நிக்காது, நான் சாப்பினா தான் நிக்குமா?
ஏம்மா நான் சப்பன ஆறாது, உன் வாயில வச்சாலே ஆறி போடும். சப்பி சப்பி பயக்குது.
போறம்போ அதே வேலையா இருக்கிறாங்க. இங்க வா.
என்னம்மா
இந்த ஆடை ஆபரணம் அணிந்திருக்கின்றாய், அது மொத்தம் எனக்கு சொந்தம்.
கொடுக்க முடியாதும்மா, கொடுக்க முடியாது.
தேவடியா வா, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவா? சொல்லுங்களாண்டியா, குடிச்சு குடுக்க சொல்லியா? ரோலிங் ஆகுது. நான் வச்சு மாட்டேன், எதனா பேசுறேன், உங்க கையில வச்சு நான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
கொடுக்க முடியாதுடி.
ஆ அச்சாச்சி கிஞ்சி பச்சா அங்காளம்மா டோலு, பெருமாத்தா கிஞ்சி பச்சா பெருமாத்தா டோலு.
ஏம்மா
என்னடா இது பைபாஸ் காவா இது?
வாந்தத்துக்கு திருவாணி தொலைஞ்சு போச்சு.
என்னது
வாந்தத்துக்கு திருவாணி.
மோதத்துக்கு திருவாணியா?
ஆமா, தடையில் வந்துக்கிறேன். ஏம்மா எத்தி நீ லைட்டு கட்டிக்கிறாங்க,
என்ன போக்கஸ் கட்டிக்கிறாங்க, லைட் போட்டிருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லடா.
எவ்வளோ வெளிச்சம் அடிக்குது.
ஆமா
இதுக்கு ஒரு டியூப் லைட்டு சொல்லக்கூடாது.
நாட்டாம்கார் உட்காந்துக்கிறாங்க, சொல்லிட்டு போ. எத்தனை வந்து சொல்லிட்டு போட்டோம். ஆபதாரம். ஏய் அவருடி
முடியாதும்மா,
அவருடி அடி பூவாட காரியத்தானி புறப்பட்டு வந்த மாரியத்தா.
முடியாதும்மா.
பூவாட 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 காரியத்தாண்டி புறப்பட்டு வந்த மாரியத்தா. மஞ்ச சேலை கட்டணுமா மாவிளக்கு ஏத்தணுமா, மஞ்ச சேலை கட்டணுமா,
மாவிளக்கு எத்தனமா
ஊரெல்லாம் சுத்தணுமா, இந்த ஊரே காரி துப்பணும்.
ஐயா, இது அது சிக்கன் போட நான் தெரியுது அப்புறம். அட பாவி, நம்ம வயிற்றுல நான் தான் தூண்டாலும் தெரியலப்பா. ஒரே கேஸ் கேஸா போயிருக்கு.
அவருடி மொத்தம்.
அம்மா தாயே, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானெதற்கு, பட்டு விட்ட மரமானேனே நானும் பாவி ஒரு சுகம் காணேனே, நானும் பாவி ஒரு சுகம் காணேனே.
புட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானேதற்கு பட்டி விட்ட மரமானே நானும் பாவி ஒரு சுகம் காணினேன் நானே பாவி ஒரு சுகம் காணினேன்.
ஏய் சப்பி சப்பி பயக்கமா. மசாஜ் வேண்டா
பொட்டெதற்கு பூவெதற்கு.
நம்மள பார்த்து.